அருணாச்சல பிரதேசத்துல சீனா பார்டருக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு பெரிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் வருதுன்னு சொன்னீங்களே.
ஆமா, இது சுபன்சிரி நதி மேல அமைய போற ஓஜோ புனல்மின் திட்டம். Taksing அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துல. ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது மெகாவாட் கெப்பாசிட்டி கொண்ட இந்த திட்டத்துக்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தோட எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து சுற்றுச்சூழல் அனுமதிக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது மெகாவாட், பெருசுதான்.
ஆமா, சுபன்சிரி நதியை பத்தி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. இது வந்து திபெட்டியன் ஹிமாலயாஸ்ல மவுண்ட் பொரோம் அப்படிங்கிற மலையில ஐயாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தொன்பது மீட்டர் உயரம் உருவாகுது. இது இமயமலையை கடந்து வர்ற நதி, அதாவது டிரான்ஸ் ஹிமாலயன் ரிவர்.
அப்படியா? வேற என்ன ஸ்பெஷல்?
உள்ளூர்ல இத தங்க நதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோட ஆத்து மணல்ல தங்கத்துகள்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, கோல்ட் ரிவரா?
ஆமா, இது பிரம்மபுத்திரா நதியோட ஒரு முக்கியமான வலதுகரை துணை நதி. அசாம்ல லக்கிம்பூர் மாவட்டத்துல பிரம்மபுத்திரா கூட கலக்குது. இது சைனா, திபெத், அருணாச்சல பிரதேசம், அசாம்னு மூணு பகுதிகள் வழியா பாயுது. லாரோ, நை, யுமே, சாரி, கம்லா இதெல்லாம் இதோட முக்கியமான துணை நதிகள்.
இந்த ஓஜு திட்டம் பத்தி இன்னும் கொஞ்சம் டீடைல்ஸ்.
இது அருணாச்சல பிரதேசத்தோட மேல் சுபன்சிரி மாவட்டத்துல Oju Subansiri Hydro Power Corporation Private Limited அப்படிங்கிற கம்பெனி செய்ய போறாங்க. மெயின் பவர் ஸ்டேஷன் ரெண்டாயிரத்தி நூறு மெகாவாட் இருக்கும். டேம்க்கு கீழே ஒரு சின்ன பவர் ஹவுஸ், அது ஒரு நூத்தி இருபது மெகாவாட் இருக்கும்னு தெரிய வருது.